நான் தான் நூறு நாள் இருப்பேன், நான் தான் வின்னர். ஏன் தெரியுமா? நிறைய பயப்படுறீங்க.
Praveen Gandhi sir,
Yes sir.
உங்களுக்காக நான் அன்போடு காத்திருக்கிறேன்.
நான் தோக்கவே இல்லை. என்னை தோக்கடிக்க யாருமே இன்னும் பிறக்கல. எனக்கு நான் தோக்கலாம் இல்ல. ஒண்ணும் இல்லைங்க, போயிட்டு வரலாம். என்ன நான் ஜாலியா போறேன். நோ சீன், ஜாலியா போறேன். No scene, no scene, no scene. சின்ன குட்டி எக்ஸ்பீரியன்ஸ்.
ஹலோ மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் வந்து இனிமேல் தான் வந்து ஒரு போட்டி வந்து தொடங்க போகுது அப்படின்னே வந்து சொல்லணும். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் எவிகேஷன், அதாவது வந்து ஃபர்ஸ்ட் எலிமினேஷன் வந்து நடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன் காந்தி டைரக்டர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலிமினேட் ஆகி வெளியே வந்து போயிருந்தாரு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு மக்கள் சப்போர்ட்ல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் அவர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட சப்போர்ட்ல வந்து இருக்காரு. ஓட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நாமினேட்டை பண்ணாலும் வந்து கண்டிப்பா அவரு சேவ் ஆகிறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து போன சீசன்ல வந்து முத்துக்குமார் வந்து எப்படி வந்து நிறைய பேர் வந்து அவரை நாமினேட் பண்ணாலும் அவர் வந்து வின் பண்ணிட்டே இருந்தாரோ, சௌந்தர்யா முத்துக்குமார் ரெண்டு பேருமே அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆதிரையும் நம்மளோட வாட்டர்மெலன் ஸ்டார் இவங்களும் வந்து இருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டு இருக்கோம் போட்டி. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எவிகேஷனா ஒன்னான்னு தெரியல. ஆனா வந்து அதுவே தானாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினி வந்து இந்த வீட்டுல இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, வெளியே வந்து எறிடுறாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மக்களால வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரவீன் காந்தி அவர்கள் வந்து வெளியே வந்து போயிருந்தாரு. ஸோ இனிமேல் தான் வந்து ஆட்டோ வந்து சூடு பிடிக்க போகுது. எல்லாரும் வந்து அவங்களோட தனி திறமையை வந்து வெளிக்காட்டணும் அப்படின்றதான் வந்து அவங்க நோக்கமாவே வச்சிருக்காங்க. ஸோ டாஸ்க்லயும் சரி, தனியா பிக் பாஸ் வீட்லயும் சரி, எல்லாரும் விஜய் சேதுபதி கிட்ட அதான் சொல்லியிருக்காங்க, உங்களோட வாய்ப்பை நீங்க வந்து கரெக்டா பயன்படுத்தினாதான் மக்களுக்கு அது புரியும். நிறைய பேர் வந்து சார் எனக்கு வந்து இன்னும் வந்து டைம் வந்து அமையல, ஆனா இனிமேல் வந்து கண்டிப்பா வந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி நான் வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவேன், கண்டிப்பா வந்து என்னோட திறமையை வெளிக்கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்கப்பா, டைம் வந்து எப்பயோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா மக்கள் டைம் கொடுக்கணும்ல, அவங்க டைம் கொடுக்குறாங்க கொடுக்கறதா இருந்தா நீங்க கண்டிப்பா வந்து உங்க தெ- திறமையை பொறுமையா வெளிப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா எல்லாருமே வந்து சீக்கிரமா உங்க திறமையை வெளிப்படுத்தி விளையாட ஆரம்பிங்க. ஏன்னா ஒன் வீக் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து யாரு வந்து திறமையை வெளிப்படுத்துறாங்களோ அவங்க வந்து டிராஃபியை அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ மக்கள் மத்தியிலயும் வந்து இடம் பிடிச்சிருவாங்க.
முக்கியமா வந்து மக்கள் மத்தியில இடம் பிடிக்கிறது தான் முக்கியமான விஷயம் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி வந்து நேத்து வந்து சொல்லியிருப்பாரு. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் இவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் நடந்துக்கிற விதம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாவமா இருக்கு, ரொம்பவே வந்து எல்லாருமே வந்து அவர் டார்கெட் பண்றாங்க அப்படின்ற ஒரு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மக்கள் வந்து அதுக்காக தான் வந்து ஓட் போடுறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.